Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோவில்பட்டியில ஒருத்தங்க வீட்டுக்கு முன்னாடி நின்னுட்டு இருக்கோம். இது யார் வீடு, யார்கிட்ட பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல நம்ம நீயா நானா ஷோல வந்துட்டு ஆஹ், வேலை செஞ்சுட்டே படிக்கிற குழந்தைங்களை பத்தி பார்த்தோம். ஆப்போசிட்ல அவங்க குடும்பத்தினர் இருந்தாங்க. எத்தனையோ படத்துல, எத்தனையோ வந்து சம்பவங்கள்ல, இல்ல எத்தனையோ ரியாலிட்டியில நம்ம வந்துட்டு ஒரு அக்கா தம்பிங்களை பத்தி பார்த்திருப்போம். ஆனா இப்போ அந்த ஷோல நம்ம பார்த்த ஒரு அக்கா தம்பி, அவங்க ஸ்டோரி, அவங்க பேசின விதமே எல்லாரையும் கண் கலங்க வச்சது. அவங்கள பத்தி தான் நம்ம மேலும் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய்,
ஆட்டோ ஓட்டுவேன் சார் பார்ட் டைமாக. நைட்டு ஒரு பத்து மணி வரையும் ஓட்டுவேன் சார்.
அம்மா அப்பா?
அம்மா இல்லை சார். அம்மா நான் பிறந்த நாற்பது நாள் இறந்துட்டாங்க.
நானும் அக்காவும் பொண்ணுனால மாமாவே பார்த்துக்கிட்டாங்க. வீடு சின்ன வீடு தான், இடம் பத்தாது. அதனால மாமா என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஆர்ஃபனேஜ் இருக்குல்ல, அதில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க திருநெல்வேலியில். நான் ஒரு நல்ல ஸ்டேஜில் தான் இருக்கேன். ஆனாலும் அவன்
எப்படி இருக்கீங்க மூணு பேரும்?
நல்லா
நல்லா இருக்கும்.
ஒரு ஃப்ரேம்ல உங்க மூணு பேரும் உட்கார வச்சு பாக்குறக்கே அவ்வளவு நிறைவா இருக்கு. நீங்க மூணு பேரும் எ- எந்த ஊரு?
கோவில்பட்டி தான்.
கோவில்பட்டி தான்.
ஆ, பிறந்தது.
ஆக்சுவலாக அம்மா வந்து அம்மா வந்து நேட்டிவ் வந்து கோவில்பட்டி, அப்பா வந்து மதுரை. அப்போவே செட்டில் ஆனது வந்து அம்மா இங்கே தான். அம்மா வந்து சின்ன வயசுல இறந்துட்டாங்க. எனக்கு ரெண்டு வயசு, அக்காவுக்கு வந்து நாலு வயசு, தம்பிக்கு வந்து ஃபார்ட்டி டேஸ்லேயே அம்மா வந்து டெத் ஆயிட்டாங்க.
தம்பி நாற்பது நாள் பையன்.
ஸோ அப்போ இருந்தே நாங்கள் வந்து இங்கே தான் வளர்ந்தோம். எங்களை ஒரு எயித் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அம்மாவோட அம்மா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா என்னாச்சுன்னா மாமா அம்மாவோட அண்ணன் பார்த்துட்டாங்க. எங்கள் ரெண்டு பேரையும் வந்து அம்மாவோட அண்ணன் தான் பார்த்துட்டாங்க. நைன்த்து டு டுவெல்த்து வரைக்கும் நாங்கள் ஆர்ஃபனேஜில் தான் வளர்ந்தோம், படித்தோம்.
ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகம்,
இந்த ஆதரவற்ற குழந்தைகள் காப்போம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஸ்கீமில் இருக்கும்ல, அதாவது அனாதை இல்லம்னு சொல்லுவாங்க ஓப்பனாக, அதுதான் உண்மை. அதில் தான் வளர்ந்தோம். எந்த தீபாவளி பொங்கல் மோஸ்ட்லி இங்கே வரமாட்டோம். ஏன்னா அத்தைக்கும் மாமாக்கும் மூணு பசங்க இருக்காங்க. வந்தாலும் வீடு ரொம்ப இதுவாக இருக்கும், குட்டியாக. அதனால வந்தா செஞ்சா இடம் பத்தாதுன்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி அங்கே இருந்துருவோம். அப்புறம் டுவெல்த்து முடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே பாலிடெக்னிக் சேர்ந்தோம். மூணு வருஷம் பாலிடெக்னிக் படிச்சுட்டு ரெண்டு பேருமே கேம்பஸில் செலக்ட் ஆனோம்.
எட்டயபுரம் பாலிடெக்னிக்.
அவளும் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணா, நானும் இப்போ ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஆச்சு, இன்னும் ஸ்டில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். மாமாக்கும் அத்தைக்கும் முடிஞ்ச சப்போர்ட் இவ்வளோ வரைக்கும் பண்ணிட்டு தான் இருந்தேன். தம்பிக்கும் அக்காவுக்கும் என்னால் என்ன முடியுதோ அதை பண்ணுவேன். தம்பிக்கு வந்து போன இயர் வரைக்கும் நான் தான் ஃபீஸ் கட்டினேன், படிக்க வச்சேன், பார்த்தேன். இப்போ என்னாச்சுன்னா எனக்கு மேரேஜ் பேசிட்டு இருக்காங்க, அலைன்ஸ் பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் அந்த ஃபேமிலி எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. நானும் வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கிறேன், நீ ஃபீஸ் கட்டு, மற்றதை பண்ணு, எனக்கு தேவையானதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேலைக்கு போயிட்டு இருக்கான். ஆட்டோ ஓட்டிட்டு தான் இருக்கான். அந்த ஃபோர் இயர்ஸ் டுவெல்த்து முடிச்சுட்டு கொஞ்ச நாள் வந்து வீட்டில் தான் இருந்தான். அதாவது அப்பயும் ரிலேஷன் தான் படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க, பேர்லாம் சொல்ல விரும்பலை. படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க, அப்புறம் ஃபீஸ் கட்டுறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை ஃபஸ்ட்டு செம்மில் போய் ஃபீஸ் நிற்கும் போது ஃபீஸ் கட்டலை. அப்போ என்னாச்சுன்னா இவன் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டான். அந்த ஃபோர் இயர்ஸ் இவன் பார்க்காத வேலை இல்லை. மார்க்கெட்டிங்கு, அதுக்கப்புறமா அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கடை.
நான் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் பாப்பாவுக்கு தலை மொட்டை மொட்டை போடுறதுக்கும் தம்பி தான் அப்பவுமே கம்மல் வேலை பார்த்து தான் செஞ்சான்.
எல்லாமே கஷ்டப்பட்டு தான் நாலு வருஷம் அவன் வேலை பார்த்தான். இப்பதான் அவன் நீ வேலை பா, நான் படி படிச்சா நல்லா இருக்கும் மணின்னு படிக்க வைக்கிறான். ஆஹ் இவன் மட்டும் படிக்காம ஆஹ் இது பண்ண படிக்க வைக்கிறான்.
ஏன்னா எனக்கு சுச்சுவேஷன் வந்து நம்ம படிக்கிறதுக்கான சுச்சுவேஷன் வரல. இன்னொன்று என்னென்னா வீட்லேயும் அப்பத்தா வயசானவங்க, தாத்தா அப்போ இருந்தார். தாத்தா இப்போ லா த்ரீ இயர்ஸில் இறந்துட்டாரு. அவர் வேலை பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் இப்போ தான் லாஸ்ட் இயர் அக்கா சொல்லுச்சு, நான் நீ போடு. அப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
என்ன சொன்னான்னா, எனக்கு ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, காலேஜ்ல எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணுவாங்க, இவ்வளோ பெரிய பையன் ஆயிட்டேன், நான் போக மாட்டேன், நீ எவ்வளோ சொன்னாலும் டூ இயர்ஸா எனக்கும் உனக்கும் நான் ரொம்ப சொன்னேன், இல்லை முடியவே முடியாதுன்னா அவனுக்கே தெரியாம கவுன்சிலிங் போட்டேன். மதுரையில தான் போட்டேன், ஏன்னா அவன் அங்கதான் இருக்கான், அப்பத்தா கூட இருக்கிறதுனால அங்கேயே கவுன்சிலிங் போட்டேன். ரெண்டு காலேஜ்ல போட்டேன், ரெண்டுலேயுமே கிடைச்சிருச்சு. ஸோ அதுல வீட்டுக்கு எது பக்கமா இருக்குமோ அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா காலேஜ் வந்து கிடைச்சதுக்கு அப்புறமா சீட் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் சொன்னேன்.
அப்பவும் போக மாட்டேன்னு தான் சொன்னான். நான் போ படி மணி, அது உனக்கு உனக்கு இதான் ஈஸியா தான் இருக்கும்.
ஏன்னா படிச்சு ஒர்க் பண்றதுக்கும் படிக்காம ஒர்க் ஒர்க் பண்றதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கு. இப்ப நம்ம படிக்காம இருந்தோம்னு வைங்களேன், யாருமே மதிக்கவே மாட்டாங்க சுத்தமா. இப்ப படிச்சிருக்க போய் தானே இப்போ நாலு பேசுறதுக்கு தெரியுது, எல்லாமே புரியுது. இப்ப படிக்காம இவன் வேலை பார்த்தா அது யாருக்குமே புரியாது.
இப்போ
அதனால படின்னு சொல்லிட்டு படிக்க வச்சது.
இப்போ ரொம்ப சின்ன வயசுலயே அம்மா தவறிட்டதா சொன்னீங்க. அவர் நாற்பது நாள் குழந்தையா இருக்கும்போது இதுல இருக்கிறதுலே உங்களுக்கு தான் அம்மா ஃபேஸாவது ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்.
ஆஹ்
அப்படி இருக்கும்போது தம்பி பார்க்க யாருமா இருக்காங்க? அம்மா மாதிரியா அப்பா மாதிரியா?
எங்க அம்மா மாதிரி
அம்மா மாதிரி. தம்பிகிட்ட சொல்லுவீங்களா அம்மாவை பத்தி எல்லாம்?
சொல்லு,
அவங்க முத முதல்ல அம்மாவை பத்தி உங்கள்ட்ட கேட்டது என்ன?
அம்மா எப்படி இருப்பாங்கன்னு தான் கேட்பா. உன்ன மாதிரி தானே அம்மா இருப்பாங்க அப்படிம்பா. நான் சரி கட்டியிருந்தாலோ அப்படி நான் கல்யாணத்துல எப்படி இருந்தாலும் அம்மா மாதிரியே இருக்கேல்ல அப்படிம்பா. எங்க அம்மா இருந்திருந்தா இவ்வளோ இது வந்திருக்காது. இல்லைன்றப்போதான் நாங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனியா தான் இருந்திருக்கோம். இவ்வளவு நாள்ல தனித்தனியா தான் இருந்திருக்கோம். நான் ரெண்டு பேரும் ஹாஸ்டல்ல இருந்தோம், இவன் மதுரையில இருந்தான். கஷ்டமா இருக்கும். இப்பதான் இப்போ சமீபத்துலதான் இங்க நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் மூணு பேரும் ஒன்னா இருக்கோம். அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒன்னாவே இருந்தது கிடையாது. அவளும் நானும் இருந்திருக்கோம். பட் இவன் தனியா தான் இருந்திருக்கான். நாங்க ஹாஸ்டல்ல இருந்து கஷ்டப்பட்டாலும் இவன் தனியா இருந்தே கஷ்டப்பட்டிருக்கான். எனக்குனாலும் துணைக்கு அவ இருந்தா, எனக்குனாலும் அவ இருந்தா, அவளுக்கு நான் இருந்தேன். இவன் தனியாவே இருந்தான். அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்.
என்னன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து எல்லா வீட்லேயும் வந்து கூட பிறந்தவங்கன்னா எல்லாம் ஒன்றா வளர்ந்துருப்பாங்க, ஒன்றா இருந்திருப்பாங்க. சின்ன வயசுலேருந்து நல்லா பாண்டிங்காக இருந்திருப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து அனுபவிக்க வேண்டிய வயசில் அனுபவிக்கலை. பிறந்ததுலேருந்து ஒரு கல்யாணம், இப்போ அக்கா கல்யாணம் பண்ணுற வயசு வரையும் எல்லாரும் கூட இருந்திருப்பாங்க. ஆனால் நாங்கள் அப்படி கூட இல்லை. அக்கா கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் நாங்கள் எல்லாருமே ஒன்றா இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சு.
எல்லாரும் மொத தான் ஒன்னா இருந்து பிரிவாங்க. இப்ப நாங்க பிரிஞ்சுதான் இப்போ ஒன்னா இருக்கோம்.
கல்யாணத்துக்கு அவரால் வர முடியாது அந்த சூழ்நிலை அப்படின்னாரு. ஆனா திடீர்னு வந்துட்டதா சொன்னாங்க. எப்படி இருந்தது கல்யாண பிளான் எல்லாம் வந்து போயிட்டு இருக்கு, ஏன் அவர் வர முடியல அப்படின்றது?
வர முடியலன்னா அவனுக்கு யாரும் சொல்லல. இப்படி எங்க மாமா வீட்டுல இருந்து அவனுக்கு வந்து தெரிய அது வந்து தெரியாது, கல்யாணம் கல்யாணம்ன்றது தெரியும். அவனன்னு கூப்பிடல, அவன் அவனன்னு நீ வந்துரு மணி அப்படின்னு கூப்பிடல. அவனா நம்ம அக்கா கல்யாணம் நம்ம போகணும் அப்படின்னு அவன் வந்துட்டான். அப்ப வந்தப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது.
நீங்களும் கூப்பிடலையா?
நான் கூப்பிட்டேன், நான் கூப்பிட்டதுனால தானே வந்தான்.
எங்கள் அக்கா தான் கூப்பிட்டுச்சு.
நான் மத்த யாரும் நான் கூப்பிட்டேன், நான் கூப்பிட்டதுனால தானே மணி வந்துரு மணி, மத்த யாரையும் நீ இது பண்ணாத, எனக்காக நீ வந்துரு, நீ இல்லாம இருக்காது அப்படின்னு நான் சொல்ல போய் தான் அவன் வந்தான்.
நான் முதல் நாள் வரையும் நான் என்னன்னா அப்போ தான் கரெக்டாக நான் முதல் நாள் வரேன், அக்காவுக்கு மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அத்தை வீடு எங்கள் மாமா வீட்டுக்கு ஏற்றாப்புல மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு போகிறேன், அக்கா கேட்குறேன், காணோம் ஆள் இல்லை அப்படின்ட்டாங்க. நான் அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, அக்கா எய்த்த அந்த வீட்டில் இருக்காங்க போய் பாருங்கன்னொடனே நான் போய் கதவை திறக்கிறேன், அக்காவுக்கு மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னை பார்த்தோன்னே அக்கா அழுக ஆரம்பிச்சிருச்சு. அழுதோடனே அதுக்கு மேக்கப் ஃபுல்லாக உருகி கலங்கிற ஆயிடுச்சு.
உள்ளங்க அப்படியே ஒரு மாதிரி கலங்கிருச்சு, அழாத அப்படின்னு.
நான் அழுவாத, நான் வந்துட்டேன் வந்துட்டேன் இல்லை அழுவாத. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
யாரோ மாதிரி திடீர்னு போய் நிக்க வேண்டிய சூழ்நிலை எப்படி?
அதான் ஃபஸ்ட் அக்கா கல்யாணத்துக்கு மிஸ் பண்ணிட்டேன், செகண்ட் அக்கா கல்யாணத்துக்கு மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் அக்காவுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குன்றதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், நம்ம எல்லாம் பண்ணணுன்றதான் எனக்கு இது. நம்ம இருந்து பண்ணணும், ரெண்டு பேர் இருக்கணும் அப்படின்ட்டு. ரெண்டாவது அக்காவுக்கு இப்போ நாளைக்கு பார்க்க வராங்க, பொண்ணு பார்க்க வராங்க. நாளையிலேருந்து
என்னைக்காவது அப்பாவை தேடி இருக்கீங்களா?
இல்லவே இல்லை, கிடையவே கிடையாது.
அப்படி இல்லை இல்ல என்ன இல்லை,
இப்போ நிறைய பேர் இருக்காங்க. ஒரு அப்பா இருக்காரு, அடுத்து கல்யாணம் பண்ணாமல் பிள்ளைகளாம் வளர்க்குறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு.
பிள்ளைங்களை வளர்க்குறாங்க,
ஆனால் அப்படி இருந்திருந்தா இந்நேரம் நல்லா இருந்திருப்போம். அப்படி இருந்திருந்தா எங்கள் அக்காவும் இன்னும் வேகமாக மேரேஜ் பண்ணியிருந்திருக்கலாம், நானும் படிச்சிருந்திருப்பேன். கஷ்டப்பட்டுனாலும் இந்த ஊர்லேயே இருந்திருந்திருக்கலாம். இப்போ நாங்கள் இதே ஊரில் இருக்க, நானும் மூணு பேர் ஒன்றா இருக்க வேண்டியது தான், இதே இதே ஊரில் ஒன்றா இருக்க வேண்டியது தான். இந்த நிலமெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கும். அது ஒன்று மட்டும்தான் வருத்தமாக இருக்கும்.
ஆக்சுவலாக அவன் எந்த ஸ்டேஜும் இன்னும் ஃபேஸ் பண்ணலை அவன் லைஃப்ல.
ஆ.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இன்னும் ஃபேஸ் பண்ணல. அவன் ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணிட்டா, நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆகட்டுமே, இப்போ எனக்கு மேரேஜ் பேசிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அப்பா அம்மா இருந்ததுன்னா நமக்கு கிராண்டாலாம் பண்ண வேணாம், பட் ஒரு சப்போர்ட்டா இருப்பாங்க. எதுக்கோ நமக்கு போறதுக்கு.
மத்தவங்களை சார்ந்து இருக்க வேணாம், நீங்க தான் செய்யணும் நீங்க தான் செய்யணும்னு இருக்க வேணாம்.
இப்போ மத்தவங்ககிட்ட கேட்கும் போது அதுவே ரொம்ப கவலையா இருக்கு.
எயித்து படிக்கிற எங்க ஆச்சி இருந்தா அப்பவுமே எனக்கு இதுக்கப்புறம் நம்ம ஆச்சி இருந்து நல்லா பாத்துக்கிட்டாங்க. ஆச்சி எல்லா பாட்டி தாத்தா மாதிரி எங்க ஆச்சி ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. ஆனா எங்க ஆச்சி இறந்தப்ப நம்ம இதுக்கப்புறம் என்ன செய்ய போறோம்ன்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா எங்க மாமா பாத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களுமே சொல்லிட்டோம், அவங்களுக்கும் கஷ்டம் வேணாம், அவங்களுக்கும் மூணு பிள்ளைங்க இருக்கு, அவங்களுக்கும் சின்ன வீடு தான், அதுல வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாது. நீங்க எங்களை ஹாஸ்டல்லனாலும் சேர்த்துருங்க மாமா, நாங்க ஹாஸ்டல்ல தங்கினாலும் படிச்சுக்கிறோம். ஒரு பிள்ளை எயித்து வரைக்கும் வீட்டுல இருந்து படிக்கிறதுக்கும் நைன்த்துக்கு எயித்துக்கு அப்புறம் ஹாஸ்டல்ல போய் படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இத்தனை நாள் ஆச்சி கூடயே இருந்து இங்கே இந்த ஊர்ல எல்லாமே பழகிட்டு இன்னொரு இடத்துல போய் விடும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதை என்னால தாங்கவே முடியல. டெய்லி சாப்பிடும் போது ஹாஸ்டல்ல சாப்பாடு உள்ள போகாது, அழுவேன். நம்ம உடனே அது தைரியப்படுத்துவா, நான் வந்து டக்குன்னு எனக்கு கஷ்டம்னா அழுக வந்துடும். ஆனா அதுக்கு அவ தைரியப்படுத்துவா, அழலாம் அழாத, என்ன பண்ண முடியும், சாப்பாடு இருக்குன்னா சாப்பிடதான் செய்யணும், சாப்பிடு, கஷ்டமா தான் இருக்கும், சாப்பிடு விஷ்ணு, இதுதான் நமக்கு நிரந்தரம், மத்ததை எதையுமே நினைக்க கூடாது அப்படின்னு அவ தைரியப்படுத்துவா. நான் அவளோட மூத்தவ தான், ஆனா அவ எனக்கு தைரியம் சொல்லுவா, சாப்பிடணும், இதுதான் நம்ம நிலைமை, இதுதான் சாப்பிடணும். அதுக்கப்புறம் அது பழகிருச்சு, அந்த ஒன் இயர்லயே பழகிருச்சு ஹாஸ்டலோட. அதுக்கப்புறம் நாங்க நாலு வருஷம் ஹாஸ்டல்ல தான் இருந்தோம், இங்க மூணு வருஷம் ஏழு வருஷம் ஹாஸ்டல்ல தான் இருந்தோம். எனக்கு நான் பட்ட கஷ்டம் என் தம்பி தங்கச்சி படக்கூடாது, அவங்களுக்கு எல்லாமே நான் இருப்பேன், எனக்கு அவங்க இருக்கணும், அவ்வளவுதான். அவங்க எனக்கு செய்ய வேணாம், வந்து நின்னாலே போதும். எனக்கோ என் பிள்ளைங்களுக்கோ என் தம்பி தங்கச்சி வந்து நின்னாலே போதும், செய்ய வேணாம், செய்யறதை எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு நின்னா போதும், எனக்கு இவங்க இருக்காங்க, நான் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது, எனக்கு என் தம்பி தங்கச்சி இருக்காங்க, அதுவே எனக்கு போதும். இது செஞ்சுதான் என் தம்பி இதாகணும்னு நான் இல்லை, நின்னாலே எனக்கு போதும், அதுதான் நான் நினைப்பேன்.
உங்களுக்கு அந்த மாதிரி எந்த நேரத்துல நான் இருந்து என் தம்பிக்கு எதுவுமே என்னால முடியல, செய்ய முடியல, நான் அந்த இடத்துல இன்னும் வரல அப்படின்னு என்னைக்கு தோணி இருக்கு?
இந்த இப்போ ஒர்க் போயிட்டு இருக்கானே, அதை ஸ்டாப் பண்ண முடியல என்னால. அது எனக்கு பிடிக்கவே இல்லை. அவன் ஒர்க் போறது எனக்கு துளி கூட பிடிக்கவே இல்லை. இன்னும் பரவாயில்ல, நான் கஷ்டப்பட்டாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். ஆனா அவன் அதை கேட்கல. அவன் ஒரு சொந்த வீடு கட்டியோ இல்ல அவன் ஒரு நல்ல வேலையிலயோ அவன் நல்ல ஒரு பொசிஷன்லயோ இருந்து அப்படி ஒரு ஸ்டேஜ்ல பார்க்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை.
தம்பி நல்லா வேலைக்கு போய் ஒரு சொந்த வீடு கட்டி அங்க போறது உங்களுக்கு என்ன மாதிரி அது?
அம்மா வீட்டுக்கு போற ஃபீல் தான்.
அது அம்மா வீட்டுக்கு போற மாதிரி இருக்கும். அதுதான் அம்மா வீடு எங்களை பொறுத்த வரைக்கும், அதான் அம்மா வீடு.
எப்ப அம்மா வீடு கட்டுவீங்க நீங்க?
இன்னும் ஒரு த்ரீ இயர்ஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க கட்டுவீங்க. அக்காங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க அவன் அவன் குடும்பத்தை பாத்துக்கிட்டா போதும், எங்களுக்குன்னு எதுவும் செய்ய வேணாம். ஆனா உங்களுக்கு அப்படியா இருக்கு மனசுல, அக்காங்களுக்கு எதுவும் செய்ய வேணாம்?
ஆ நான் யாருக்கு நான் செய்ய போகிறேன்? நான் அந்த நான் வேலை பார்க்குறது எல்லாமே எங்கள் அக்காவுக்கு தானே. ஏன்னா நான் நாலு வருஷம் வேலை பார்த்ததே வந்து அக்காவுக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், அக்காவுக்கு கொடுக்கணும் மட்டும்தான். நான் சாப்பிடணுன்றத விட நான் ரெண்டாவது விஷயம் தான். நான் இருக்கணும்னு நான் அது பண்ணணும்னு நினைக்கல. நான் அக்காவுக்கு பார்க்கணும், அக்காவுக்கு பிள்ளைங்க பர்த்டே வரும், இது வரும், நான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பார்ப்பேன். நான் ஒரு மாதம் கூட பார்க்காம இருக்க மாட்டேன்.
எல்லாரும் சொல்லுவாங்க, உன் தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் தான் உங்க உன் தம்பி பிறந்த நாற்பது நாள் தான் உங்க அம்மா இறந்தாங்க, உன் தம்பி இல்லாம உன் தம்பி பிறக்காம இருந்தா அம்மா இறந்திருக்க மாட்டாங்க. நான் அதான் அதை நினைக்கவே மாட்டேன். அவன் இருக்கிறதுனா இப்ப எங்க அம்மா இல்லைனாலும் என் தம்பி இருக்கான்ல,
நான் என்ன நினச்சிருக்கேன்னா, நம்ம இல்லாமல் அம்மா இருந்துருக்கலாம் நினச்சிருப்பேன். ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, எவ்வளோ சொல்லியிருக்காங்க, ரெண்டு பொண்ணு பெற்றுட்டீங்க, ஏன் இன்னொரு பையனை பெற்றுட்டீங்க, வேணாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுது, எங்கள் அம்மாவுக்கு தெரியாது வகுத்துல இருக்க பையன் ப வகு பொண்ணான்னு தெரியாது.
பையனா பொண்ணுனான்னு கூட தெரியாது.
ஆனால் சொல்கிறவங்கள்ட்ட வந்து பையன்தான் பிறப்பான், பையன்தான் பிறப்பான், பிள்ளைங்களுக்கு வந்து துணையாக இருப்பான்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க.
என் பிள்ளைங்களுக்கு பையன் வேணும். ஒரு எல்லாருக்கும் அவ எங்க அம்மாவுக்கு ஒரு அண்ணன் இருந்து அண்ணன் பண்ணியிருக்காங்கல்ல, அண்ணன் பிள்ளைங்களுக்கு பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி என் பிள்ளைங்களுக்கும் கூட பையன் வேணும் அப்படின்றதுனாலதான் அவன் இவன் பிறந்திருக்கவே செஞ்சிருக்கான்.
அம்மா எதனால இருந்தாங்க?
தம்பி டெலிவரி அப்பதான்
ரொம்ப உடம்பு இதாச்சு.
இதாயிடுச்சு.
அம்மாவுக்கு ஏற்கனவே பிரெயின் ஃபீவர் இருந்திருக்கு. அதை வந்து அவங்க சரியாக இது பண்ணலை, பார்க்கலன்னு சாதாரண காய்ச்சல் காய்ச்சல்னே விட்டாங்க. என் டெலிவரி அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப அது ஹெவி ஆயிடுச்சு. அப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை குழந்தை பிறக்கிறதே கஷ்டம் அப்படின்னு எங்கள் அம்மா என்னை இப்போ எடுத்ததுக்கு அப்புறமே அவங்க ஹோமா சைட்ஸ் போயிட்டாங்க. அவங்களுக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு இல்லை.
யாருமே ஞாபகத்துக்கு இல்லை. நான் தாய்ப்பால் கூட குடிக்கலை பிறந்ததுலேருந்து. எங்கள் அத்தை தான் வந்து தாய்ப்பால் கொடுத்தாங்க.
தாய் மாமா ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அப்போ ஃபர்ஸ்ட் பேபி பிறந்திருந்துச்சு, அவங்க கொடுத்தாங்க.
அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பையன் வந்து எனக்கு அவனுக்கு ஒரு ஆறு மாதம் வித்தியாசம். அவங்க நான் அழுகிற பார்த்துட்டு சரி நான் கொடுக்குறேன், ஆனால் சொன்ன கொடுத்துருக்காங்க, யாரும் அப்படி பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
இந்த காலத்துல அந்த
யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க.
யாரும் பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி பண்ண
அதை நாங்க
காலத்துல யாருமே அதை பண்ண மாட்டாங்க.
மாட்டாங்க.
மறக்கவே இல்லை.
நான் அந்த நன்றி வந்து என்றைக்குமே மறக்க மாட்டேன்.
பெரிய அக்கா உங்க லைஃப்ல என்ன ரோல் ப்ளே பண்றாங்க, சின்ன அக்கா என்ன ரோல் ப்ளே பண்றாங்க?
பெரிய அக்கா வந்து அம்மா மாதிரி. ஏன்னா நான் அம்மாவை பார்த்தது இல்லை, அம்மா மாதிரி எனக்கு எதுனாலுமே அக்காட்ட சொல்லுவேன். சின்ன அக்கா வந்து எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு அண்ணன் மாதிரி. ஒரு அண்ணன் ஒரு அண்ணன் இருந்தால் அப்படி இருந்திருப்பாங்க. அக்கா இருக்கிறது வேற, அம்மா அப்பா இருக்கிறது வேற. அண்ணன் இருந்தால் என்ன ஆகும்னா எதுக்குனாலுமே வந்து ஆர்கியூமெண்ட் ஆகும், சண்டை வரும். எது நல்லது எது கெட்டது, நீ என்ன பண்ணணும் நீ என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற சொல்லி நான் அக்காட்ட பார்ப்பேன்.
இப்ப நான் எப்படி பாக்குறேன்னா அவனை குழந்தை மாதிரி தான் பாக்குறேன். ஏன்னா அவன் இப்போ படிக்கிறதுல இருந்து இப்ப அவன் என்ன தேவைனாலும் எனக்கு தான் கால் பண்ணுவான். சொல்றதெல்லாம் அவன்கிட்ட சொல்லிடுவான். அவனுக்கு தேவை என்ன இருக்கோ ஃபர்ஸ்ட் கால் எனக்கு தான் இருக்கும். எனக்கு இது வேணும், இது பண்ணணும், அவன் என்ன வாங்குறதுனாலும் எனக்கு தான் ஃபோன் பண்ணுவான். இப்ப நம்ம அதெல்லாம் யாருக்கும் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டோம், இந்த ஸ்டேஜ்ல இன்னும் வரல. ஆனா அவனுக்கு இப்ப ஸ்கூல் காலேஜ் லைஃப்ல அவனுக்கு என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோமோ, ஸோ அவனை அப்படிதான் நினைக்கிறேன்.
நான் மொதல் மொதல் காலேஜ் போக போகிறேன். அடுத்த
பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணோம்ல, அப்போ ஒரு ஃபீல் வந்துச்சு. எல்லாரும் பேரண்ட்ஸ் மீட்டிங்ல அவங்க அம்மா அப்பா எல்லாம் வர்றாங்க. நான் போய் நிக்கிறேன், யாருன்னு கேக்குறாங்க, அக்கான்னு சொல்றேன். அப்போ அவங்க மிஸ் வந்து அவனை பத்தி சொல்லும் போது எனக்கு ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்ணேன் நான். அவன் ஃபர்ஸ்ட் செம்ல வந்து செகண்ட் செகண்ட் மார்க் வந்திருந்தான், கிளாஸ் செகண்டே வந்திருந்தான். அப்போ ஃபர்ஸ்ட் செம்ல நல்லா மார்க் வாங்கிட்டு இருக்கும்போது நான் கொடைக்கானல் போகணும், ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப் போகணும்னா, அப்போ இல்ல கரெக்டா, ஆமா, அப்போ நான் ட்ரிப்பு போகிறதுக்கு சொல்லிட்டேன். செகண்ட் செம்ல இன்னும் நல்லா மார்க் வாங்கு, நீ ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்துட்டல, ஃபர்ஸ்டாவா, இதை விட பெட்டரா பண்றேன்னு சொன்னேன். செகண்ட் செம்ல இப்போ டூ மந்த்துக்கு முன்னாடி ரிசல்ட் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டான். அதுக்கு இன்னும் எதுவும் பண்ணல, ஆனா பண்ணணும்.
வீட்டுல ஒரு அப்பா இருந்ததுன்னா நீ நல்லா படிச்சேன்னா உனக்கு சைக்கிள் வாங்கி தரேன் அந்த மாதிரி சொல்ற மாதிரி இவங்க சொன்னது கரெக்ட் தான்.
ஆமா,
அக்கா அம்மா மாதிரினா நீங்க அண்ணன் மாதிரி.
அவ வேலைக்கு போறா, அதனால அவன் அவன்கிட்ட கேக்குறான், என்கிட்ட கேக்குறான். அது எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகும். நம்ம ஒரு வேலைக்கு போனா நம்ம தம்பிக்கு செஞ்சிடலாம்.
வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை, இல்லை எதுக்கு வேலைக்கு போகணும்?
அவளுக்கு இல்ல அந்த தேவை இல்ல, நல்லா பாத்துக்கிறாங்க, ஹஸ்பண்ட் நல்லா
ஆ
அதனால எனக்கு தோணல. ஆனா தம்பிக்குன்னோட எனக்கு அது தோணும்.
பாத்துக்கிறாங்க பிள்ளைங்க.
எனக்கு வந்து எனக்கு வீட்டுல கட்டாயமும் எதுவுமே இல்லை, என்னையும் நல்லா தான் பாத்துக்கிறாங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இன்னைக்கு ராணி மாதிரி என் மாப்பிள்ளை பாத்துக்கிறாங்க. அதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எனக்கு கிடைச்ச மாப்பிள்ளை மாதிரி யாருக்குமே கிடைக்காது. எப்படி எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் இப்ப நான் நல்லா இருக்கேன். என் மாப்பிள்ளை அப்படி எதுக்குமே எதுவுமே சொன்னதும் கிடையாது. அதே மாதிரிதான் என் தம்பி தங்கச்சியும் பாத்துக்கிறாங்க.
அதாவது ஒரு ஃபீல் பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு லைஃப் வந்து ரொம்ப சுமாரா இருந்தா செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப சூப்பரா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது அவளுக்கு நடந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸா ரொம்ப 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 கஷ்டப்பட்டா.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இன்னைக்கு நான் நல்லா தான் இருக்கேன்.
ஆஃப்டர் மேரேஜ் ரொம்ப சூப்பரா இருக்கா. அவளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. எங்களை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணுவா.
நான் பார்த்தோன்னே பிடிக்கலன்றவேன்.
நான் ஒவ்வொரு நாள் பார்த்து பார்த்து அனுப்பி விடுவேன். இந்த மாப்பிள்ளை நல்லா இருக்கு, இந்த மாப்பிள்ளை நல்லா இருக்குன்னு ஒவ்வொன்றா அனுப்பி விடுவேன். ஆனா இவன் பிடிக்கலன்னு சொன்னானா அதுக்கடுத்து அவளும் பிடிக்கலன்றவா.
அவனும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றானோ அந்த மாதிரி. நான் ரொம்ப காசு பணம் அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்க மாட்டேன். ஓரளவு பார்க்க ஓகேவா இருந்தா ஓகே தான். பட் எது பார்க்கும் போதுமே செட் ஆகல. ஸோ சேம் அதே தான் அவனும் நினைச்சான். பட் இப்போ அது நடக்க போகுதுங்கிற போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அந்த அக்காவுக்கு வர மாமாக்கு என்ன சொல்லணும்னு ஆசை உங்களுக்கு?
நாளைக்கு தான் சொல்லணும் நான் அவர்கிட்ட.
அவர்கிட்ட அதான் என்ன சொல்லுவீங்க?
ஆ நான் என்ன சொல்லுவேன், நீங்கள் வந்து எங்கள் அக்காவுக்கு என்ன பண்ணணும் என்ன பிடிக்கணுன்றீங்க பார்த்து பண்ணணும், எங்கள் அக்கா பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவேன். எங்கள் அக்காவோட டிசிஷன் நீங்கள் ஓகே சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன்.
உங்க மூணு பேர்ட்டையும் பேசுனது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு நல்ல பெரிய வீடாவே வாங்கி நீங்க இந்த ஊர்ல வந்து இருப்பீங்க. அதை நாங்க கண்டிப்பா ஒரு நாள் வந்து பார்ப்போம். இது வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மறைஞ்சு போய் இனிமேல் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும்னு உங்களை விஷ் பண்ணிக்கிறேன். All the very best for your future.
Thanks bye.
Thank you, thank you.
Thank you so much.